அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆண்டவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவையம்மா. பெண்ணாக பிறந்தவருடைய வாழ்வில் நடக்கின்ற நிலையை பாருங்கள் அம்மா. இறைவா, 36 மாதங்களாக நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? யார் கூட நான் கெடுத்து மல்லிகாபுரி கோட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்த இந்த விசுதபாணி 36 மாதங்களாக குழந்தையை பிறக்காமல் இந்த பாவி நான் கண்ணீரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நாட்டு மக்கள் அனைவரை என்னை பார்த்து கேவலமா பேசுகிறார்களே. ஒரு பெண்ணாக பிறந்தவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும், இருந்து பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் 10 மாதங்கள் தான். ஆனா நான் 36 மாதங்களாக கர்ப்பிணியாகவே இருக்கின்றேன். என்னதான் மர்மம் என்றே தெரியவில்லையே. என் வயிற்றில் இருப்பது கல்லா, இல்ல மரமா, இல்ல செடியா, இல்ல கொடியா, என்னவென்றே தெரியவில்லையே. அம்மா, பெண்ணாக பிறந்தவள் நான் பட துயரத்தை துன்பத்தையும் பாருங்கள் அம்மா. நான் காலமெல்லாம் கண்ணீரில் வாழ வேண்டுமா? ஒரு பெண்ணாக பிறந்தவள் திருமணம் முடிந்ததோ காலமெல்லாம் கணவனோடு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள்.
Silence, silence.
ஆனா நான் கணவனை இழந்து அமகலியா நிற்கிறேன், நிறைமாத கர்ப்பிணியா நிற்கிறேன் அம்மா. இந்த பாவைக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாது இறைவா, வேற எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாது ஆண்டவா. கனவாக வந்த உறவு கலைந்து போனதம்மா, கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை,
சொல்லி அட யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை. சொல்லி
சொல்லித்தர யாரும் இல்லை, சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை.
சொல்லி அட யாரும் முன்ன பின்ன அழுததில்லை. சொல்லி தர சொல்லுங்க சொல்லுங்க அடிச்சு சொல்லுங்க, சொல்லி கொடுத்தவ குற்றமில்லை, வாழ்ந்து முடிச்சவ கூட்டி கழிச்சு கொண்டு போக இங்க மிச்சம் இல்லை. அம்மா
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
இறைவா,
என்னுடைய மகள் அழுது கொண்டிருக்கும் கோலத்தை பார்க்க வேண்டுமா?
ஆமா.
வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
அம்மா தாயே, யாரோ யாரோ வந்த பந்தமில்ல காணல் நீரோ. ஐயோ
யாரோ யாரோ
தாயே,
காடல் நீரோ.
சொந்தமிங்கே யாரோ யாரோ வந்த பந்தமில்ல காணல் நீரோ. முத்தடிக்க போனே நானு, மூட்டை வைத்து போனே மான், பாச ஒரு வேஷம்தான் நம்பியதால் மோசம்தான். சொல்லுங்க சொல்லுங்க அடுத்து சொல்லுங்க, சொல்லி கொடுத்தவ புத்தன் இல்ல, தனி முடித்தவன் தொட்டு கடித்தா கொண்டு போக இங்க மிச்சம் இல்ல.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
காவலரே, வாருங்கள் சாமி, வாருங்கள்.
நாராயணம் நாராயணம்.
என்னுடைய மகள் பார்த்தாயா, தன்னை தனிமை அழுது கொண்டு போகிறாள் சாமி.
தலைவரி கோலத்தோடு புறப்படுகிறார்.
அவளை பார்க்கும் பொழுதே என்னுடைய மனம் வேதனையாக இருக்கிறது.
வேதனை கொள்ள வேண்டாம்.
ஒவ்வொரு நாளும் என் மகளுடைய முகத்தை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை சுவாமி.
அப்படியா?
நீங்களாவது என் மகளுக்கு ஆறுதல் சொல்ல வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
புறப்படு போகலாம்.
அம்மா தாயே, இந்த பாவிக்கு
யாரு சொந்தம் யாரு யாரு யார் அறிவாரு.
நினைக்கிறேன் அம்மா. இறைவா, வந்தவரை வாழ வைக்க செந்தமை திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ, நாங்கள் புசி புசி என்று அன்னம் போட்டு ஆதரித்த பாவிகளுக்கு நேர்ந்த நிலைமை அம்மா. என்னுடைய குறையை நான் யாரிடம் சொல்லுவேன் இறைவா?
மகளே,
ஐயோ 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 ஐயோ
என்ன கொடுமை அம்மா, இது என்ன கொடுமை?
அப்பா
எந்த தாய் தந்தை அனுபவிக்காத கொடுமை இந்த பாவி அனுபவித்துக்
அப்பா
நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே. ஒவ்வொரு நாளும் கண்டுபிட்டு கதறாத குறையில்லை அம்மா. நான் தன்னை தலைமையிலே ஒவ்வொரு நாளும் இந்த பாவி மனவேதனையோடு அழுது கொண்டிருக்கிறேன். எங்கே கண்ணீர் விட்டு நான் அழிந்தால் என் மகள் மனம் மாறிப்பட்டு விடுமோ, என் மகள் துடித்து விடுவாளோ, என் மகள் துவண்டு விடுவாளோ என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் சிரித்த முகத்தோடு உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் என் சோகத்தை மறைத்து காத்திருக்கிறேன்.
அப்பா
உனக்கு இந்த நிலைமை ஏற்பட வேண்டுமா தாயி?
அப்பா, எந்த ஒரு பெற்றெடுத்த தாயோ தந்தையோ மகள் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நினைப்பார்களே. அப்பா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேனோ, நான் யாரு கூட கெடுத்தேன் அப்பா? அப்பா, எனக்கு நேரத்தில் நிலைமையை பாருங்கள் அப்பா.
மகளே சூதமானி, உன்னை மா வீரனுக்கு தானே திருமணம் செய்து கொடுத்தேன். உன் விதியோ இல்லை உன் தலையெழுத்தோ அந்த பிரம்மன் போட்ட விதியோ என்னவோ தெரியவில்லை அம்மா. சந்தோஷமாக வாழ்ந்திருந்த உன்னுடைய வாழ்க்கையிலே 2 மாத நீ கர்ப்பிணியாக இருக்க பொழுது உன்னுடைய கணவன் விதி அந்த நாராயணன் முடித்து விட்டார் அம்மா. நாராயணன் முடித்து விட்டார்.
அப்பா
அன்று முதல் இன்று வரை 36 மாதங்களாகி நீ இருக்க நிலைமையை பார்க்கும் பொழுது என் இருதயமே வெடித்து விடும் போல் இருக்கிறது மகளே.
அப்பா, நான் காலமெல்லாம் கண்ணீரில் வாழ வேண்டுமா தந்தையே? இந்த பாவை பட துயரத்தை நான் யாரிடம் சொல்ல வேணாம்ப்பா? இந்த பாவி நான் படக்கூடிய துன்பமும் துயரமும் பாருங்கள் தந்தையே. மகளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று தான் பெற்றெடுத்த தாயை தந்தை நினைப்பார்கள். ஆனா என்னிலைய கண்டு நீங்கள் வேதனை கொள்கிறாய் அப்பா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலம் எல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாள் அப்பா. இந்த பாவினுடைய வாழ்வில் விதி விளையாடி விட்டது அப்பா. வாழ்வின் முடிவு இதுதானா?
மகளே,
மலரும் வாழ்வு பாழ்தானா?
வளரும் வாழ்வு பாழ்தானா?
வாழ்வின் முடிவு இதுதானா? மலரும் வாழ்வு பாழ்தானா? அலையும் எனக்கு ஆறுதல், அலையும் எனக்கு கூறு எந்த வாழ்வு இதுதானா?
ஆறுதல் கூற
எந்த வாழ்வு இதுதான்?
நினைந்து நினைந்து அழுதிட்டால் நிம்மதி எனக்கு இல்லையே.
உள்ள துடிக்கும் துடிப்பெங்கே, கள்ளமில்லாயே வாழ்வெங்கே? உள்ள துடிக்கும் துடிப்பெங்கே, கள்ளமில்லாயே வாழ்வெங்கே? அலையும் எனக்கு ஆறுதல் கூறு,
அலையும் எனக்கு ஆறுதல் கூற
எந்த வாழ்வு இதுதானா?
உந்தன் வாழ்வே இதுதானா? நினைந்து நினைந்து அழுதிட்டால் நிம்மதி எனக்கு இல்லையே. ஆ.
அப்பா தந்தையே,
மகளே, அழ வேண்டாம் அம்மா. உன் கண்ணீரை துடைப்பதற்காக, நம்முடைய கருணை காட்டுவதற்காக மகா முனிவர் நாரத முனிவரையே நம்ம தேடி வந்திருக்கிறார் அம்மா.
அப்படியா?
அவரை அம்மா. சுவாமி,
நாராயணம் நாராயணம்.
சுவாமி வர வேண்டும்.
சுவாமி சுவாமி சுவாமி, விஸ்வதமான மனதார வாழ்த்துக்கள் சுவாமி.
பார்த்தீங்களா என்னுடைய மகள் நிலைமை?
மகளே, நலம் உண்டாகட்டும்.
சுவாமி,
எழுந்திரிமா.
நலமோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் உரைக்கிறாய். ஆனா என் நிலைமையை பாருங்கள் சுவாமி. நான் பட துயரத்தைய துன்பத்தைய பாருங்கள் சுவாமி. நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நற்றாற்றில் கை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கொழிய வழி மறைத்தேனோ, கலந்த சிநேகிதரை கலக செய்தேனோ, களவு செய்பவருக்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, நான் என்ன பாவத்தை செய்தேனோ?
ஏய்,
நான் கலங்கி நிற்கிறேனே. 36 மாதங்களாக இந்த பாவி நான் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறேனே. என் வாழ்க்கையில் இருப்பது என்னவென்றே தெரியவில்லையே சுவாமி. ஒரு பெண்ணாக பிறந்தவள் திருமணமாகி அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊர் அறிய உலகம் அறிய அக்னி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மணமேடையில் மாலையை மாற்றிக்கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக இருந்து அந்த பெண்ணாக பிறந்தவள் நிறைமாத கர்ப்பிணி ஆன பிறகு 10 மாதங்கள் முடிந்தவுடனே குழந்தை பிறந்து விடுமே. ஆனா 36 மாதங்களாக இந்த பாவி நான் என்னுடைய வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறேன். ஆனா என்னதான் என்று எனக்கே தெரியவில்லையே சுவாமி. எதனால் நடக்கிறது? எதற்காக இந்த பாவி நான் இப்படி கண்ணீரில் வாழ வேண்டும்? இதற்கு காரணம் தான் என்ன சாமி? என் வயிற்றில் இருப்பது கல்லா அல்லது மரமா அல்லது செடியா இல்லை கொடியா? மர்மமாக இருக்கிறது.
மகளே, கலங்க வேண்டாம். இது சாபத்தால் நேர்ந்தது.
சாபமா?
ஆமா,
யார் கொடுத்த சாபம்
நீ அறியாமல் செய்த தவறுக்கு சாபம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய்.
சுவாமி? நான் அறியாமல் செய்த தவறினால் கொடுத்த சாபத்தால் வந்த விளைவா?
உண்மைதான், உரைக்கிறேன் கேள்.
புரியவில்லையே சாமி. அம்மா,
அபேனந்த முனிவர் என்ற முனிவர் உனக்கு சாபத்தை அளித்து விட்டார். எதற்காக சாபத்தை அளித்தார் தெரியுமா?
எதற்காக சுவாமி?
அவர் 6 மாத காலங்கள் உண்ணாமல் உறங்காமல் தவம் இருப்பது வழக்கம். அப்படி தவம் இருந்து 6 மாத காலங்கள் கழிந்து கண் விழித்து பார்ப்பார். அவர் கண் விழித்து பார்க்கின்ற நேரத்தில் எந்த நாடு எந்த வீடு தெரிகிறதோ அவர் வீட்டிற்கு சென்று ஏசகம் பெற்று உண்ணுவது உறங்குவது வழக்கம். மீண்டும் அவர் தவத்தில் இருப்பார். அப்படி 6 மாத காலங்கள் முடிந்த பிறகு தவத்தை முடித்துவிட்டு கண் விழித்து பார்க்கும் நேரத்தில் உன்னுடைய நாடு தெரிந்தது சோனிதாபுரி நாடு.
பிறகு
அவர் உன்னுடைய இல்லத்திற்கு வந்தார். உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற நேரத்தில் கதவு தாளிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் நீயும் உன்னுடைய கணவனும் சிற்றின்பத்தில் சந்தோஷமாக இருந்தாய். அவர் அழைத்தார், உங்கள் செவிகளுக்கு கேட்கவில்லை. ஆகினால் அவருக்கு கோபம் பிறந்து கொடிய சாபத்தை கொடுத்தார். என்ன சாபம் தெரியுமா?
என்ன சாபம்?
நான் அழைத்தும் கதவு தாளிட்டு இருக்கிறது. இந்த சிற்றின்பத்தால் வரக்கூடிய கருவானது 36 மாத காலங்கள் கருவறையை விட்டு அவளுக்கு வரக்கூடாது என்று சாபத்தை கொடுத்தார்.
சாமி, சாமி, அந்த முனிவர் கொடுத்த சாபதானா என்னை இப்படி வாட்டி வதைக்கிறது?
உண்மைதான்,
அறியாமல் செய்த தவறினா இந்த பாவி நான் துடியா துடித்துக் கொண்டிருக்கின்றன சுவாமி. இதற்கு வழியே இல்லையா?
வழி இருக்கிறது.
என்ன சுவாமி?
என்ன மணிசாமி சொல்லுங்கள்.
மாத்தன் மன்னவா, இப்போதே இமாச்சலம் புறப்பட வேண்டும். இமாச்சலம் புறப்பட்டு ஈசனை கோரி தவம் இருந்தால் இதற்கு வழி பிறக்கும்.
இறைவா, இறைவனையே வணங்கினால் அவருடைய அருளால் இதற்கு ஒரு விமர்சனம் கிடைக்குமா?
உண்மைதான்.
அப்படி என்றால் என்னுடைய மகள் விமர்சனம் அடைய வேண்டும் என்றால் புறப்படுகிறேன், இமாச்சலம் சந்திக்கிறேன், ஆண்டவனை வணங்குகிறேன் ஐயா, வணங்குகிறேன்.
இமாச்சலம்.
சுவாமி, சுவாமி, இப்பொழுதுதான் என்னுடைய மனதில் தெளிவு பிறக்கின்றது சுவாமி.
நாராயண மகளே,
என்னுடைய தந்தையை புறப்படுகிறார். அந்த ஈசனை வணங்கி ஈசனுடைய அருளால் எனக்கு குழந்தை பிறந்து விட்டால் போதும் சுவாமி.
ஆகட்டும், கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம்.
நான் வருகிறேன் சுவாமி, வருகிறேன்.
நாராயண.